அஸ்ஸலாமு அலைக்கும். இது வந்துட்டு இஸ்ரேல் பலஸ்தீன் போரை வந்துட்டு நாங்கள் விளக்கி இருக்கோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமால் பிறக்கப்பட்ட இரண்டு சகோதரர்கள் தான் இசாக் அலைஹிஸ்ஸலாமும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும். இசாக் அலைஹிஸ்ஸலாமை தொடர்ந்து வந்தவங்க தான் யூதர்கள். இஸ்லா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை தொடர்ந்து வந்தவங்க பலஸ்தீன மக்களாக இருக்காங்க. ஆஹ் யூதர்கள்லாம் வந்துட்டு ரொம்ப தாழ்த்தப்பட்டவங்களாகவும் ஒதுக்கப்பட்டவங்களாகவும் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது பலஸ்தீன மக்கள் தான் அவங்களுக்கு வந்துட்டு வாழ்விடமும் ஆஹ் வாழ்விடம் தந்தாங்க. ஆனால் வந்துட்டு அதை ஆஹ் நிராகரிக்க ஆனால் வந்துட்டு யூதர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்காக ஒரு ஆஹ் அடையாளம் இருக்கணும், அவங்களுக்காக யூதர்களுக்காக ஒரு நாடு இருக்கணுங்கிறதுக்காக பலஸ்தீன மக்களையே, அதாவது அவங்களுக்கு வாழ்விடம் தந்தவங்களே வந்துட்டு அவங்க அழிச்சிட்டு ஆஹ் அவங்கள அழிச்சிட்டு அவங்களோட குடியிருப்புகளை அபகரிச்சுக்கிட்டாங்க. அப்படி தொடங்கின போர் தான் இஸ்ரேல் பலஸ்தீன் போர். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இது தொடர்ந்துக்கிட்டே வருது. இப்போ சமீப காலத்தில் வந்துட்டு இஸ்ரேல் மக்களுக்கு தான் நிறையா பேர் ஆதரவாக இருக்கனால பலஸ்தீன மக்களுடைய வாழ்விடம் வந்துட்டு இப்போ இப்படி தான் இருக்குது. நிறையா பேர் குழந்தைகளை இழந்துட்டாங்க, நிறைய பேர் அஹ், விதவைகளாக இருக்காங்க, அஹ், மனைவி மக்களை இழந்துட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு வக்திலையும் அவங்களுக்காக நம்ம துவா செய்வோம். எப்படிப்பட்ட வாழ்க்கை சூழல் வந்துட்டு அவங்களுக்கு நல்லதாக இருக்குமோ அப்படிப்பட்ட வாழ்க்கை சூழலை வந்துட்டு அல்லாஹ் அமைச்சு தருமாறு ஒவ்வொரு வக்திலும் நம்ம துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.